ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வீர கேரளம்புதூர் தாலுகா அதாவது ஆலங்குளத்திலிருந்து சுமாராக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருங்க அமிர்தபுரம்னு சொல்லுவாங்க அமிர்தபுரம் இந்த இடத்துல தான் பஸ் ரோடு முகப்பில் ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் நல்ல கேட்டு நாலு பக்கம் சுற்றிலுமாக வேலி நல்ல செம்மண் ஒரு நேரம் இது வந்து தோட்டமாக செழிப்பாக இருந்த இடம் தற்சமயம் வந்து அதை பராமரிப்பை விட்டுட்டாங்க டிராக்டர் கொண்டு ஜஸ்ட் வந்து கிளீன் பண்ணியிருக்காங்களே தவிர மற்றபடியான பராமரிப்பு எதுவுமே இல்லை ஸோ இதனுடைய பனிரெண்டு ஏக்கர் இருக்குது ஒரு ஏக்கருடைய விலை பதினாறு லட்சம் ரூபா ஒரு சென்டோட விலை பதினாறாய் இது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் இது ரொம்ப செழிப்பான ஒரு தோட்டமாக இருந்திருக்குங்க ஆனால் இப்போ வந்து அவங்க இதை சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவில் வந்ததுனால பொதுவாக சேல்ஸ்ன்னு சொன்னால் வந்து வேலை பார்க்க மாட்டாங்க இவங்க என்னன்னா வேறு எந்த பராமரிப்பும் வந்து இப்போ தர்ச்சனையும் செய்யலை நிலத்தை மட்டும் நல்ல டிராக்டர் கொண்டு உழுது க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க நீங்கள் என்ன பார்க்குறது கம்ப்ளீட்டாக நெல்லி மரங்கள் அப்புறம் உள்ள பாருங்க தென்னை நிற்க பார்த்தீங்களா நல்ல தென்னை நிற்கிது கொஞ்சம் நல்ல தென்னைகள் நிற்கிது தண்ணி விடாது அப்படி விட விட்ட தென்னைகளும் மாவு இப்போ ஒரு ஒரு சில மரங்கள் உள்ள நிற்கிது ஏன்னா கம்ப்ளீட்டாக நாங்கள் ரவுண்ட் பண்ணலை உள்ள ஒரு நல்ல ஒரு கிணறு அதாவது மழை காரணமாக கம்ப்ளீட்டாக வந்து எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க முடியாதது வேற ஒன்றும் இல்லை கிணறு ஒன்று ஒரு மூணு போர் உள்ள இருக்குங்க ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வச்சுருக்காங்க இது போக உள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்று வீடியோ எடுக்க வேண்டிய அந்த டிஸ்டன்ஸில் உங்களுக்கு வந்து வாழை எல்லாம் பயிரிட்ருக்காங்க இது வந்து வேலியாகும் நான் இது உங்களுக்கு வந்து இதை மூவ் பண்ணி காணிக்க காரணம் இந்த பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத காணிக்க எப்படி சுமாராக ஒரு அறநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் உள்ளாங்க ஒரு அறநூறு அடி இந்த இந்த இதோடி உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஸ்டாப் ஆகும் மீண்டுமாக இப்போ உள்ள தோட்டத்தை தான் பார்க்குறீங்க ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு அறநூறு அடி சுமாராக வரும் உத்தேசமாக ஒரு அறநூறு அடி வரும் கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் ஏன்னா நாங்கள் பார்க்காத அளவு உள்ளுக்குள்ளே நிறைய பல வகை தரப்பட்ட மரங்கள் இருக்குது மழை வர்றது போல் இருந்தனால தான் நாங்கள் கொஞ்சம் குயிக்காக எடுத்துகிட்டு வந்துட்டோம் என்ட்ரன்ஸ்ல நின்று ஆனால் வந்து இது ஒரு தோட்டம் அதாவது தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எம்டி லேண்டே விலை அதிகமாகும் அப்படி இருக்கும்போது ஒரு தோட்டமாக இருந்த ஒரு இடம் தற்காலிகமாக பராமரிப்பு இல்லாத இருக்குது கம்ப்ளீட் தோட்டம் முழுவதும் பழங்க அழகாக சொட்டு நீர் போட்டு விட்டுருக்காங்க இதுக்கே பல லட்ச ரூபா செலவாகும் ஒரு கிணறு உள்ளே இருக்குது அதுக்கே இத்தனை லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு சர்வீஸ் இருக்குது போர் மூணு போர் வச்சுருக்காங்க ஸோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தோட்டமாக இதை வந்து அவங்க கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்து தண்ணி கொஞ்சம் எல்லா மரங்களுக்கும் தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்சம் பராமரித்து கொடுத்தா இதெல்லாம் வந்து நல்லா விலை போகுங்க எம்டி லேண்டே தென்காசி மாவட்டம் நல்லா விலை போகும் அப்படி இருக்கும்போது தோட்டத்தை அவங்க பராமரிப்பு இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு விலை குறைவாக வந்திருக்குது ஆனால் உங்களுக்கு விட நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்களுக்கு இதுக்கு மேலாக நாங்கள் வந்து இதை குறைவாக உங்களுக்கு முடித்து தருவோம் ஒரே ஒரு கையெழுத்து தாங்க உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க விலையை வந்து இன்னுமாக மெயின் ரோடு தான் இன்னும் ஓரளவுக்கு நல்ல குறைவாக உங்களுக்கு இதை வாங்க வாங்கலாம் ஓகே தேங்க்யூ